என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி பேசுவாராக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வேத பகுதி 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 5, 9, 10ஆம் வசனம். அதுல பார்க்கும்போது கர்த்தர் சாலொமோனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று கர்த்தர் சொன்னார். சாலொமோன் என்ன கேட்கறான் பாருங்க. 9ஆம் வசனம் சொல்லுகிறது, ஜனங்களை நியாயம் விசாரிக்க, நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்க அடியனுக்கு ஞானம் உள்ள இருதயத்தை தந்தருளும். ஏராளமாயிருக்கிற உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாரால கூடும் என்று தேவனிடத்துல சாலொமோன் கேட்டது ஞானம். ஞானம். சாலொமோன் கேட்ட இந்த காரியம் ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாய் இருந்தது. ஆண்டவர் சாலொமோன்ட்ட கேட்கிறார், உனக்கு என்ன வேணுமோ கேளுப்பான்றார். ஆனால் சாலொமோன் கேட்டது பணம் அல்ல, செல்வம் அல்ல, வீடு, அந்தஸ்து, சொத்து, ஏன் எதிரியுடைய பிராணனை கூட அல்ல. அவன் கேட்டது, ஆண்டவரே என்ன இந்த ராஜா என்ற ஒரு பொறுப்பு என்ன வச்சிருக்கீங்க, இதற்கு தேவையான ஞானம், ஜனங்களை நியாயம் விசாரிக்க, நன்மை தீமை என்னதென்று வகையறுக்க எனக்கு அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாங்கன்னு கேட்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் உங்க முன்னாடி வந்து இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கிறாருன்னா, உனக்கு என்ன வேணுப்போ, உனக்கு என்ன வேணும்ப்பா அதை சொல்லு அப்படின்னு கேட்டாருன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஆண்டவரே எனக்கு ஒரு பெரிய பங்களா வேணும், எனக்கு ஒரு கார் வேணும், எனக்கு ஒரு நல்ல ஒரு வீடு வேணும், என் பிள்ளைகளுக்கு நல்ல உயர்ந்த ஸ்கூல்ல ஒரு படிப்பு வேணும், நல்ல காலேஜ் வேணும். நம்ம கேட்கறதெல்லாம் வித்தியாசம் வித்தியாசமா இருக்கும். ஆனா சாலமோன் கேட்டது பாருங்க, ஞானம், ஞானம். அவனுக்கு நன்கு அறிந்து வைத்திருந்தான், ஞானம்தான் சகல ஆசீர்வாதத்திற்கும் முதல் புள்ளி என்பதை அறிந்து வைத்திருந்தான். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க தொழிலா இருக்கட்டும், உங்க வேலையா இருக்கட்டும், கல்லால பணம் எண்ணி போடுறதுல இருந்து சாஃப்ட்வேருக்கு கோடிங் டைப் பண்ற வரைக்கும், டாக்டர்ஸ் வருகிற பேஷண்ட்டுக்கு சரியான மருந்துகளை ப்ரிஸ்கிரைப் பண்ற வரைக்கும், எல்லா விதமான வேலைக்கும் எல்லா விதமான தொழிலுக்கும் அதை சரியாய் செய்வதற்கு, அதுல முன்னேற்றத்தை காண்பதற்கு, அதுல உயர்வை காண்பதற்கு ஒரு மனுஷனுக்கு அவசியமானது ஞானம். ஹல்லேலூயா. அந்த ஞானத்தின் ஊற்று கர்த்தராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க இன்னும் வளர்ச்சி அடையாதபடிக்கு, இன்னும் உங்க வாழ்க்கையில தொழில்ல ஆரம்ப கட்ட நிலையில நீங்க காணப்பட்டு கொண்டிருக்கலாம். இன்னைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டிய காரியம், இந்த தொழிலை நான் பிரகாசிப்பதற்கு, இந்த வேலையில நான் முன்னேறுவதற்கு, உயர்வதற்கு கர்த்தர் எனக்கு ஞானத்தை கொடுங்கப்பா நீங்க கேட்கணும். ஹல்லேலூயா. பாருங்க, வசனம் சொல்லுகிறது, அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் ஆண்டவர் சாலமோனுக்கு கொடுத்தாராம். நீ கேட்டது ஞானம் மட்டும்தான்ப்பா, ஆனா நீ கேளாத ஐஸ்வர்யம், சம்பத்து, கனம் இதெல்லாம் நான் உனக்கு தரேன். சாலமோன் ராஜாவை போல அந்த நாட்களிலே வேறொரு ராஜா இருந்தது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அவ்வளவு செல்வந்தனாய் அவனை மாற்றினார். இன்னைக்கு நீங்களும் ஆண்டவர்கிட்ட உங்க தொழிலு, ஊழியம், வேலை எல்லாவற்றிலும் கர்த்தரிடத்துல ஞானத்தை கேளுங்க. ஞானமே சிறந்தது. ஞானம்தான் முக்கியங்க. ஆமென். ஹல்லேலூயா. அந்த ஞானம் உங்களை உயர்த்தும். அந்த ஞானம் ஆசீர்வாதத்தின் பாதையிலே, நீதியின் பாதையிலே, ஆமென், செழிப்பின் பாதையிலே அந்த ஞானம் உங்களை நடத்தும். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.